Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தங்கமயில பார்க்க வந்ததா சொல்லி சக்திவேல்கிட்டையும் முத்துவேல்கிட்டையும் தன்னை விட சொல்லி ரொம்பவே கெஞ்சி கேட்குறாரு இங்கே தங்கமயிலோட அப்பா. ஆனால் தங்கமயிலோட அப்பா எங்கேயும் தப்பிச்சு போயிடக்கூடாதுன்றதுக்காகவே அங்கேயே இருக்க வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் இந்த ஆள் எதுக்காக இங்கே வந்தான்றதை கண்டுபிடிக்க முடியும். ஒருவேளை பாண்டியன் அனுப்பி தான் இவன் வந்தான்னு தெரிஞ்சால் பாண்டியனை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்றாங்க. இங்கே தங்கமயிலப்பா இருக்கிறத கதிர் பார்த்துடுறாரு. உடனே மாமான்னு ஓடி வந்து அங்கே அவரை எப்படியாவது கூட்டு போகணுன்னு பார்க்கும்போது இங்கே ரெண்டு குடும்பத்துக்கு இடையிலையும் மறுபடியும் பெரிய பிரச்சனை வந்துடுது. சக்திவேல், முத்துவேல், குமாரன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இங்கே செந்தில், சரவணன், கதிரன்னு ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துடுது. இங்கே எதுக்காக தான் தங்கமயிலோட அப்பா வந்தாருன்னு புரியாமல் இங்கே கோமதியும் பாண்டியனும் இங்கே என்னதான் நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கடையில் போலீஸும் அங்கே வந்துடுறாங்க. வந்த உடனே தங்கமயிலோட அப்பாவை அங்கே கூட்டிகிட்டும் போயிடுறாங்க. இங்கே தங்கமயில் தாங்க முடியாமல் ரொம்பவே அழுகுறாங்க. உடனே கோமதி கேட்குறாங்க, தங்கமயில இங்கே என்னதான் நடக்குது, உண்மையை சொல்லு, உங்கள் அப்பா எதுக்காக வந்தாங்க? எங்கள் அண்ணனுங்க வீட்டுக்கு போயிருக்காருன்னா ஏதோ கண்டிப்பாக பிரச்சனை இருந்திருக்குல்ல, அப்போ நம்ம வீட்டுக்கும் வந்தது உங்கள் அப்பா தானா? நீ தான் தெளிவாக எதுவும் சொல்லி ஆகணும் தங்கமயில், யாரோ வந்தாங்கன்னு சொல்லி நாங்கள் தூங்காமல் இருந்தோமே, அப்போ உங்கள் அப்பா தான் வந்திருக்காரா, எதுக்காக வந்திருக்காரு, என்ன ஏதுன்னு புரியலையே அப்படின்ற மாதிரி எல்லாரும் குழப்பத்தில் இருக்கும்போது தங்கமயில் இப்போ உண்மையை சொன்னால் அவ்வளவுதான், நான் வசமாக மாட்டிப்பேனே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தங்கமயிலோட அப்பாவை போலீஸ் கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்றது இங்கே தங்கமயிலோட அம்மா பாக்கியத்துக்கு தெரிய வருது. உடனே பாக்கியம் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கமயில், பாக்கியம்னு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே போலீஸை பார்க்கறதுக்காகவும் தங்கமயிலோட அப்பாவை வெளியில் கூட்டிகிட்டு வர்றதுக்காகவும் போகிறாங்க. இங்கே பாக்கியம் அழுகிறத பார்த்துட்டு இங்கே ராஜையும் கதிரும் பாக்கியத்தை கூப்பிட்டு மெதுவாக தனியாக பேசுகிறாங்க. அத்தை, நீங்கள் தான் உண்மையை சொல்லணும். நீங்கள் நேற்று கூட மாமா எங்கே போயிருக்காங்கன்னு தெரியலன்னு தேடி வந்தீங்கல்ல அத்தை, நீங்கள் உண்மையை சொல்லுங்க அத்தை. மாமா எதுக்காக எங்கே போனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏதாவது பிரச்சனைனா எங்ககிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு கேட்கும்போது கதிர் தம்பி உண்மையாகவே சொல்கிறேன், உன் மாமா எங்கே போனாங்கன்னுலாம் தெரியாது, அவரை காணுமே தான்ப்பா நான் தேடி வந்தேன். உன்னால் முடிஞ்ச உதவியை செய்யப்பா, எப்படியாவது அவரை வெளியில் கொண்டு வாங்கப்பா, என்னால் தாங்க முடியல, எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குன்னு சொல்லி பாக்கியம் ரொம்பவே அழுகுறாங்க. உடனே போலீஸ் வந்துட்டாரான்னு கேட்டுட்டு கதிர் அங்கே உள்ளே போகிறாரு. கதிரை பார்த்த உடனே போலீஸ்க்கு கதிர் மேலே ரொம்ப நம்பிக்கையும் அவர் கதிர் நேர்மையானவருனும், ஏற்கனவே நடந்த பிரச்சனையில் கதிர் மேலே தப்பே இல்லாமல் கதிரை நம்ம கூட்டிகிட்டு வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சிட்டோம் அப்படின்னு நினச்ச போலீஸ் கதிர் வரதை பார்த்த உடனே, என்ன கதிர் தம்பி இங்கே வந்திருக்கிறீங்க, மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு மெதுவாக கேட்க கதிர் சொல்கிறாரு, சார் நீங்கள் கூப்பிட்டு வந்தது என் மாமாவை தான் சார், இவர் என் அண்ணனோட மாமனார் தான் சார், இவர் கண்டிப்பாக எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டார், அப்புறம் எதுக்காக சார் இவரை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்க, என்னப்பா நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட்டிகிட்டு தானே வரணும், சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேரும் என்னவோ உங்கள் மாமா அவர் வீட்டுக்கு பொருளெல்லாம் எடுக்க போனதா சொல்லி அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் எதுக்குப்பா பொய் சொல்லணும்? அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் நல்லா வெளுத்து வாங்கி என்ன உண்மைன்னு கேட்டாலும் இந்த ஆள் உண்மையை சொல்ல மாட்டேங்கிறானே, அப்புறம் எதுக்காக அந்த சமயத்தில் அவங்க வீட்டு பக்கம் போகணும்? அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லை. அவரோட பொண்ணை பார்க்க போகணுன்னாலும் உங்கள் வீட்டுக்கு தானேப்பா வரணும். அதுவும் அந்த நேரத்தில் எல்லாரும் தூங்குற நேரத்தில் இவர் வர வேண்டிய அவசியமே இல்லையேப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தங்கமயிலோட அப்பா அழுதுகிட்டே இருக்காரு. நான் ஏதாவது உண்மையை சொன்னேன்னா தங்கமயிலோட வாழ்க்கை என்னாகும்? தங்கமயில் படிக்கவே இல்லைன்ற உண்மை சம்மந்தி வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சா அப்புறமா தங்கமயில் என் வீட்டிலேயே வந்து இருக்க வேண்டியதாக போயிருமே. உண்மையை மட்டும் எப்பயுமே நான் சொல்லிடக்கூடாது அப்படின்னு போலீஸ் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, என் பொண்ணுக்காக நான் வாய் திறந்து உண்மையை சொல்லிடக்கூடாது அப்படின்னு ரொம்பவே அமைதியாக அழுதுகிட்டே இருக்கிறாரு தங்கமயிலோட அப்பா. இங்கே தங்கமயில் பாக்கியத்துக்கிட்ட சொல்கிறாங்க, அம்மா பாத்தியாம்மா, இந்த கல்யாணத்துக்காக நீ சொன்ன பொய்யால அப்பாவுக்கு எப்படி ஒரு நிலைமை வந்திருக்குன்னுட்டு. எனக்காக தானம்மா அப்பா வந்தார், என்னை பற்றின உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு எனக்கு உதவி செய்ய அப்பா வந்து இப்போ அப்பாவோட நிலைமையை என்னால் பார்க்கவே முடியலையேம்மா, அப்பாவை எப்படிம்மா காப்பாற்றுறது? அது மட்டும் இல்லாமல் பேசாமல் உண்மையை சொல்லிடலாம், இதுக்காக தான் அப்பா வந்தார், எனக்கு உதவி செய்ய தான் வந்தாருன்ற உண்மையை சொன்னாலாவது அப்பாவை போலீஸ் விட்டுருவாங்க, அப்பாவை நம்ம கூட்டிகிட்டு போயிடலாம், இனியும் உண்மையை மறைச்சா சரிப்பட்டு வராதுமா அப்படின்னு தங்கமயில் பாக்கியத்துக்கிட்ட சொல்ல அதுக்கு பாக்கியம் சொல்கிறாங்க, இதுக்காகவா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், எவ்வளவோ பொய் சொல்லிட்டோம், கண்டிப்பாக இதுலேயும் ஏதாவது நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கும் தங்கமயில், நீ எப்பயுமே இந்த உண்மையை சொல்லிடக்கூடாது, அப்படி உண்மையை சொல்லணும்னு ஒரு சமயம் வந்துச்சுன்னா நானே அதை பார்த்துக்கிறேன், ஆனால் நீ எந்த உண்மையவும் உன் மாமனார்கிட்டயோ மாமியார்கிட்டயோ சொல்லிடாத, உனக்கும் எனக்கும் சேர்ந்தே பிரச்சனையாயிரும், இரு சமாளித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட போய் சொல்கிறாங்க பாக்கியம். தம்பி, எனக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்வீங்கன்னு தெரியும், ஆனால் உங்களை நம்பி தான் தம்பி இருக்கேன், எப்படியாவது என் வீட்டுக்காரரை நீங்கள் தான் வெளியில் வர வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த தப்புமே செஞ்சுருக்க மாட்டார், இப்படி அடுத்தவங்க வீட்டில் உள்ள பொருளெல்லாம் எடுக்கிற அளவுக்கு நாங்களும் சாதாரண குடும்பம்லாம் இல்லை, உங்களுக்கு நல்லாவே தெரியும், எங்களை பற்றி தெரிஞ்சிருந்தும் உங்கள் மாமா ரெண்டு பேரும் சேர்ந்து வேணும்னே இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் தான் கொஞ்சம் சக்திவேல்கிட்டேயும் முத்துவேல்கிட்டையும் பேசி கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் மேலே எந்த பெரிய தப்பும் இல்லை தம்பி, என் வீட்டுக்காரர் எந்த தப்பும் அப்படி செய்யவும் மாட்டார், நாங்கள் எதுக்கு அவங்க வீட்டுக்கெல்லாம் போகணும், ஏதோ அவருக்கு வேலை முடிச்சுட்டு வரும்போது ஏதோ தெரியாமல் அந்த பக்கம் போயிட்டாரு, அதுக்காக இப்படியா தம்பி செய்வாங்க அப்படின்னு ரொம்பவே அழுகும்போது பாக்கியம் அழுகிறத பார்த்துட்டு கதிரால தாங்கிக்க முடியல. கண்டிப்பாக தங்கமயில் அண்ணியோட அப்பா எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டாங்க, இந்த சக்திவேலும் முத்துவேலும் வேணும்னே இப்படி மாமா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, நாம கண்டிப்பாக உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அங்கே போலீஸ்கிட்ட போயிட்டு கதிர் மெதுவாக பேசுகிறாரு. சார், என் மாமாவை நான் தான் சார் வர வச்சேன், அது மட்டும் இல்லை நான் காலேஜெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்ட் டைம் வேலைக்கு போவேன், மீதி இருக்கிற நேரத்தில் கார் டிரைவிங்லாம் செய்வேன் சார், ஏதோ கொஞ்சம் வருமானத்துக்காக அங்கே இங்கேன்னு வேலைக்கு போகிறது உங்களுக்கே தெரியும். என் மாமாவை நான் தான் சார் அந்த நேரத்துக்கு வர சொன்னேன், ஏன்னா நான் தனியாக வேலைக்கு போகிறேன், என் கூட நீங்களும் வாங்கன்னு கூப்பிட்டதே நான் தான், அதெல்லாம் மறந்துட்டு நான் கிளம்பி போயிட்டேன். என் மாமா என்ன பார்க்க தான் சார் வந்தார், அவர் மேலே எந்த தப்புமே இல்லை, தெரியாமல் அந்த பக்கம் ஒதுங்கி நின்னவரை போய் ஏதோ என் வீட்டுக்கு பொருள் எடுக்க வந்திருக்கான் இந்த மாதிரிலாம் சொல்லி உங்ககிட்ட கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டாங்க சார். உண்மையை தான் சார் சொல்கிறேன், என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் பொய் சொல்ல மாட்டேன்னுட்டு. என் மாமா மேலே தப்பு இல்லை, அவரை விட்டுருங்க சார் அப்படின்ற மாதிரி இங்கே தங்கமயிலோட அப்பா மேலே எந்த தப்புமே இல்லாத மாதிரியும் இங்கே வந்து பொய் சொல்லியாவது தங்கமயிலோட அப்பாவை காப்பாற்றணுன்றதுக்காக இங்கே வந்து கதிர் போலீஸ்கிட்ட இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்டு ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க தங்கமயிலும் பாக்கியமும். உடனே பாக்கியமும் போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் சார், கதிர் தம்பியை பார்க்கறதுக்காக தான் என் வீட்டுக்காரர் போனார். ஆனால் என்னன்னு தெரியல, அவர் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பார் போல், அதான் அந்த பக்கம் போயிட்டாரு சார். இது தெரியாமல் அவங்களும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. நாங்கள் ஒன்றும் அப்படிப்பட்டவங்களாம் இல்லை சார், அடுத்தவங்க சொத்து மேலே ஆசைப்படுற அளவுக்கு நாங்கள்லாம் அப்படி நடந்துக்க மாட்டோம் சார், எங்களுக்கு அப்படி நடந்துக்கவும் தெரியாது. நாங்களும் நல்ல பெரிய குடும்பம் தான், வசதியான குடும்பம் தான் சார். நீங்கள் கொஞ்சம் பார்த்து பேசி அவரை வெளியில் விட்டுருங்க சார். என் வீட்டுக்காரர் யார் மேலேயும் பொறாமப்பட மாட்டார், பணத்தெல்லாம் எடுக்கணும்னு நினைக்க மாட்டார் சார் அப்படின்னு பாக்கியம் ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே கதிர் ஏற்கனவே எந்த தப்புமே செய்யாமல் அந்த பொண்ணை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்து நல்ல பேர் வாங்கினதால கதிர் மேலே உள்ள நம்பிக்கையில் கதிர் கண்டிப்பாக பொய் சொல்ல மாட்டார், கதிர் ரொம்ப நேர்மையானவர்னு நம்பி அங்கே இருந்த போலீஸும் கதிர் சொன்னதெல்லாம் நம்பிக்கிட்டு இந்த சக்திவேலும் முத்துவேலும் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்காம இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க போல அப்படின்னு சொல்லி இங்கே தங்கமயிலோட அப்பா மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நினச்சி இங்கே போலீஸும் தங்கமயிலோட அப்பாவை அவங்க கூடயே அனுப்பிடுறாங்க. இங்கே தங்கமயிலோட அப்பா பாக்கியம் தங்கமயில்னு எல்லாருமே பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போக இதை பார்த்த சக்திவேல் முத்துவேல்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. நாம் இப்போ தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அதுக்குள்ளே எப்படி இந்த ஆள் வெளியில் வந்தான்னு தெரியலையேன்னு சொல்ல கதிர் சொல்கிறாரு, எந்த தப்புமே செய்யாத ஒருத்தர் மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எப்படி அவரை வெளியில் கொண்டு வரணும்னு எங்களுக்கு தெரியாதா? உங்கள் வேலையை பாருங்கள், எப்போ பார்த்தாலும் எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்குன்னே தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுட்ருக்கீங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் எங்களை அவமானப்படுத்த முடியாது. அது மட்டும் இல்லாமல் என் அப்பாவை தலகுனிய வைக்க நீங்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறீங்க, அதெல்லாம் கொஞ்சம் நிப்பாட்டிக்கிட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். இனி இப்படி செஞ்சாலும் என் குடும்பத்தை பார்த்துக்க எனக்கு தெரியும், அதனால் இனி ஏதாவது செஞ்சீங்கன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சக்திவேல் முத்துவேலையும் குமாரையும் வெளுத்து வாங்குறாரு கதிர். ஒரு பக்கம் கதிரால தங்கமயிலோட அப்பா எந்த தப்புமே செய்யலைன்னு வெளியில வந்துட்டாருன்னு சொல்லி பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இங்கே சக்திவேல் முத்துவேல் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. ஆனாலும் இங்கே மீனாவுக்கு தங்கமயில் அப்பா மேலே ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. என்னதான் கதிர் உதவி செஞ்சாலும் கதிர் சொன்னதில் எனக்கு என்னவோ சரியா படலை. இங்கே தங்கமயிலோட அப்பா வேணும்னே நம்ம வீட்டுக்கு வரதுக்காக தான் வந்திருப்பாரோ, என்ன நடக்குதுன்னு புரியல. தங்கமயில் அக்கா கிட்ட மெதுவாக கேட்டு உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தங்கமயில் அக்கா உண்மையாகவே படிச்சிருந்தா அவங்க வேலைக்கு போகணும்னு சொன்னப்ப கண்டிப்பாக சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஆனால் தங்கமயில் அக்காவை வேலைக்கு போகணும்னு இங்கே பாண்டியன் மாமாவோ இல்லை சரவணன் மாமாவோ சொன்னாலே ரொம்பவே பதட்டமாக பயத்தோட அவங்க ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க.
ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்க போல. ஏற்கனவே அவங்க போட்டிருக்க இந்த நகை எல்லாமே கவரிங்கிறதையே மறைச்சவங்க தானே. அதனால கண்டிப்பாக தங்கமயில் அக்காவும் அவங்க அம்மாவும் சேர்ந்து நிறைய உண்மையை மறைச்சிருப்பாங்க போல. என்ன ஏதுன்னு கண்டிப்பாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மீனா தங்கமயில் மேலேயும் அவங்க குடும்பத்து மேலேயும் ரொம்பவே சந்தேகப்படுறாங்க. இங்கே தங்கமயிலும் தங்கமயிலோட அம்மாவும் கதிர்கிட்ட போயிட்டு இங்கே வந்து நன்றி சொல்கிறாங்க. தம்பி, நீங்கள் மட்டும் சரியான சமயத்தில் என் வீட்டுக்காரரை காப்பாற்றலைன்னா நான் என்ன செஞ்சுருப்பேனே தெரியாது. நீங்கள் மட்டும் இப்படி ஒரு உதவி செய்யலைன்னா நான் ரொம்பவே மனவேதனையில் இருந்திருப்பேன். ரொம்ப நன்றி தம்பின்னு சொல்ல கதிர் கேட்குறாங்க. ஆமாம் அண்ணி, உங்கள் அப்பா எதுக்காக அந்த நேரத்தில் அங்கே வரணும்? எனக்கும் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்னது எல்லாமே பொய் தான். உங்கள் அப்பாவை நான் கூப்பிடவும் இல்லை, அவர் எதுக்காக அங்கே வந்தாருன்னு தெரியாது. என்னதான் இருந்தாலும் நீங்கள் உண்மையை வந்து மறைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் உதவி செய்வேன்னு சொல்ல. அதுக்கு தங்கமயிலும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, என் அப்பா எதுக்காக வந்தாருன்னு எனக்கும் தெரியல. கண்டிப்பாக என்ன ஏதுன்னு நான் விசாரிக்கிறேன் தம்பி. இன்னொரு முறை என் அப்பா இப்படி செய்ய மாட்டார். எனக்கு நீங்கள் உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. சந்தேகம்லாம் படாதீங்க தம்பி, என் அப்பா எந்த தப்பும் செய்ய மாட்டாருன்னு சொல்ல, பரவாயில்ல அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு உதவி செஞ்சுட்டு அங்கேருந்து கதிர் போனாலும் தங்கமயில் மேலேயும் பாக்கியத்து மேலேயும் ரொம்பவே சந்தேகம் வருது கதிருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டுக்கும் அந்நேரம் தானே யாரோ வந்திருக்காங்க. அப்போ கண்டிப்பாக தங்கமயில் அண்ணியோட அப்பா தான் வந்திருப்பாங்க போல். இதை நான் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொன்னால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாகும். என்னதான் இருந்தாலும் தங்கமயிலோட அப்பா வெளியில் வந்துட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு உதவி செஞ்ச கதிருக்கு இங்கே தங்கமயில் மேலேயும் பாக்கியத்து மேலேயும் ரொம்பவே சந்தேகமும் வருது. இங்கே பாக்கியம் தங்கமயில் கிட்ட சொல்கிறாங்க, தங்கமயில் எப்படியும் உங்கள் அப்பா வெளியில் வந்துட்டாரு, இதுக்கு தான் சொன்னேன் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பாட்டுக்கு யோசிக்காதீங்கன்னுட்டு. இப்போ பார்த்தியா உன் அப்பாவால் நம்ம குடும்பமே இப்போ வசமாக மாட்டியிருப்போம். நல்ல வேளை கதிர் தம்பி வந்து பொய் சொல்லி உன் அப்பாவை வெளியில் கூட்டிகிட்டு வர போயிட்டு இப்போ யாரும் நம்ம மேலே சந்தேகப்படலை. இருந்தாலும் நீ படிக்கலன்ற உண்மை தெரிஞ்சால் அவ்வளவுதான், இவங்க யாரும் சும்மா விட மாட்டாங்க. நீ வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது சொல்லி சமாளித்து எப்படியாவது நீ வேலைக்கு போகாமல் இருந்துக்க, அவ்வளவுதான். உனக்கு உதவி செய்யணும்னு வர குடும்பமே அவமானப்பட்டு நிற்கிறோம் தங்கமயிலு. இனி இந்த வீட்டில் நீ உஷாரா இல்லைன்னா அவ்வளவுதான், புரிஞ்சு நடந்துக்கோ. நான் உன் அப்பாவை கூட்டிகிட்டு மெதுவாக வீட்டுக்கு போகிறேன். பாவம் அவர் அங்கே போலீஸை பார்த்த உடனே என்ன பயம் பயந்துருப்பாரு. என்னதான் இருந்தாலும் தங்கமயிலு நீ பார்த்து நடந்துக்க தங்கமயிலு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் தங்கமயிலோட அப்பாவை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஒரு வழியா பிரச்சனை எல்லாமே முடிஞ்சதால நல்ல வேளை நம்மளை பற்றின உண்மை எதுவுமே இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியல, அப்பா மேலேயும் தப்பு இல்லைன்னு நம்பிட்டாங்கன்னு நிம்மதியாக இருக்காங்க தங்கமயில்.